ஒரு காலகட்டத்தில் நம்ம ஸ்கூலில் படிக்கும் போது நம்மளுடைய சூரிய குடும்பத்தில் ப்ளூட்டோவோட சேர்த்து மொத்தமாக ஒன்பது கிரகங்கள் இருக்கு, அந்த ஒன்பது கிரகங்களும் சூரியனை சுற்றி வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம். ஆனால் இன்னைக்கு ஸ்கூலில் படிக்கிற பசங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே நம்ம சோலார் சிஸ்டத்தில் மொத்தமாக எட்டு கிரகங்கள் தான் இருக்கு அப்படின்னு படிச்சுட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டத்துக்கு அப்புறம் ஐஏயு இந்த Pluto அப்படிங்கிறது ஒரு கிரகம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிரகங்கள் பட்டியலில் இருந்தே தூக்கிட்டாங்க. இதுக்கு காரணம் என்ன, Pluto அப்படிங்கிற அந்த மர்ம கிரகத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Sekar Vision சேனல் இதான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோ பிடிச்சிருந்துச்சு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க நண்பா. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த Pluto அப்படிங்கிற இந்த பிளானட் நம்ம சூரியன்ல இருந்து ரொம்ப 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 தொலைவில் இருக்கு. எந்த அளவுக்கு தொலைவில் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளூட்டோவுக்கும் நம்ம சூரியனுக்கு இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது எழுநூறு கோடி கிலோமீட்டர். ஸோ எழுநூறு கோடி கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கிறதுனால நம்மளால வெறுங்கண்களால் இந்த பூமியில இருந்து இந்த Pluto அப்படிங்கிற இந்த பிளானட்டை பார்க்கவே முடியாது, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த Pluto பிளானட்டை எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஹண்ட்ரட்ஸ்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி யுரேனஸ், நெப்டியூன் அப்படிங்கிற அந்த பிளானட்லாம் அதுக்கு முன்னாடி கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் அந்த இடத்துல ஏதோ ஒரு ஃபிளக்சுவேஷன் ஏற்படுது அப்படிங்கிற விஷயத்தை வந்து அப்படிங்கிறத நோட் பண்றாங்க. அதுக்கப்புறமா தான் இந்த நெப்டியூன் யுரேனஸை தாண்டி இன்னொரு exoplanet ஒன்று இருக்கலாம், அதாவது இன்னொரு கிரகம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு விஷயத்தை வந்து அவங்க நினைக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அதை உறுதியும் படுத்துறாங்க. ஆனால் அந்த சமயத்தில் நம்ம கண்களால இந்த Pluto அப்படிங்கிற பிளானட்டை பார்க்கல, பட் ஆனால் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதிப்படுத்துறாங்க. இப்படி வந்து ஒரு ஃபிளக்சுவேஷன் ஏற்படுறதுனால லேட்டரா தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல ஒரு இருபத்தி நாலு வயசு இளைஞன் கிளேடி டொம்பா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இளைஞன் வந்து தன்னோட வீட்டில் இருக்கக்கூடிய சில பொருட்களை வச்சு ஒரு டெலஸ்கோப் அப்படிங்கிற ஒன்றை ரெடி பண்றான். ஸோ அது மூலமா தான் இந்த Pluto அப்படிங்கிற அந்த பிளானட்டை அந்த இளைஞன் அப்போதான் கண்டுபிடிக்கிறான். ஆனால் அதுக்கு முன்னாடி வரைக்கும் இப்படி ஒரு கிரகம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தேடிட்டு இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல அந்த கிரகம் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்படுது. பட் அந்த இளைஞன் வந்து இந்த பிளானட்டை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கு Pluto அப்படிங்கிற பேர் வைக்கல, பிளானட் எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேர் வச்சிருக்கான். இதுக்கு காரணம் அப்படிங்கிறது ஆரம்பத்திலே இப்படி ஒரு கிரகம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாராலையும் கெஸ் செய்யப்பட்டுச்சுல, ஸோ அது வந்து உறுதி செய்யப்பட்டுச்சு கண்களால் பார்க்கலாட்டியும் கூட. Pluto அப்படிங்கிற இந்த கிரகத்துக்கு கண்டுபிடிச்ச உடனே அந்த இளைஞன் அப்படிங்கிறவர் பிளானட் எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேர் வைக்கப்படுது. லேட்டரா இந்த கிரகத்துக்கு யார் Pluto அப்படிங்கிற அந்த பேர் வச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கொஞ்சம் சுவாரஸ்யமா தான் இருக்கும் கேட்கறதுக்கு. ஆரம்பத்தில் இந்த மாதிரி exoplanet அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிரகத்துக்கு பேர் வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நிறைய பேர்கிட்ட இந்த கிரகத்துக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருடைய பரிந்துரையை கேட்கணும், அவங்க என்னென்ன பேர்லாம் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லேப்ல இருந்து எல்லாருக்கும் வந்து பப்ளிஷ் செய்யப்படுது. இந்த மாதிரி இந்த கிரகத்துக்கு பேர் வைக்கணும், உங்களுடைய கருத்தை சொல்லுங்க, நீங்க என்ன மாதிரியான நேம்ஸை சஜஸ்ட் பண்றீங்களோ அதுல ஏதாச்சும் பெஸ்ட்டாக இருந்தால் அதை வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி உலகம் முழுக்க நிறைய பேர் வந்து அவங்களுடைய கடவுள்களுடைய பேர்கள் எல்லாத்தையுமே இந்த கிரகத்துக்கு வைக்கிறதுக்கான அந்த பேர் எல்லாத்தையுமே சஜஷன் பண்ணாங்க.
அதுல வெனிஷியா பெர்னி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பதினோரு வயசு சிறுமி வந்து சஜஷன் பண்ண ஒரு பேர் தான் Pluto அப்படிங்கிற இந்த பேரு. இந்த நேம் அந்த சின்ன பொண்ணு எங்க இருந்து எடுத்தாங்க அப்படின்னா ரோமன் நாட்டோடைய கடவுள்கள்ல ஒருத்தவங்க தான் அந்த Pluto அப்படிங்கிறவங்க. ஸோ இந்த ரோமன் நாட்டோடைய கடவுளான அந்த Pluto அப்படிங்கிறவரு நரகத்தின் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு ரோமன்களால் வந்து சொல்லப்பட்டிருக்காங்க. மற்ற கடவுள்களால் புறக்கணிக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட ஒரு கடவுள் தான் இந்த Pluto அப்படிங்கிற அந்த கடவுள். ஸோ அவருடைய பேரை தான் இந்த சின்ன பொண்ணு வந்து இந்த கிரகத்தை கண்டுபிடிச்சவங்களுடைய லேபுக்கு வந்து சஜஷன் பண்ணி அனுப்பியிருக்கு. ஸோ அதுக்கப்புறமா அந்த பேரை அவங்க பார்த்ததுக்கு அப்புறம் இது கரெக்டா இருக்கு, இது பர்ஃபெக்டா இந்த கிரகத்துக்கு வச்சா மேட்ச் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேரையே அந்த கிரகத்துக்கு வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் லேட்டரா வந்து இந்த Pluto அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிரகத்துக்கு வந்து பேர் வைக்கப்படுது. ஆக மொத்தத்துல இந்த Pluto அப்படிங்கிற கிரகத்தை கண்களால பார்த்தது, வீட்டுல கிடைச்ச பொருட்கள் எல்லாத்தையும் வச்சு ஒரு டெலஸ்கோப் செஞ்சு ஒரு இளைஞன் தான் பார்த்திருக்கான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல அந்த இளைஞன் தான் கண்டுபிடிச்சிருக்கான். அதுக்கப்புறம் லேட்டரா பதினோரு வயசான ஒரு சின்ன பொண்ணு தான் இந்த கிரகத்துக்கு Pluto அப்படிங்கிற பேர் வைக்கிறதுக்கு ஒரு காரணமா இருந்திருக்காங்க. ஓவரால் இந்த பிளானட் அப்படிங்கிறது ஒரு இளைஞனாலையும் ஒரு இளைஞியாலையும் பேர் வைக்கப்பட்ட கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு கிரகமா தான் இந்த Pluto அப்படிங்கிற பிளானட் இருக்குது. இதை தாண்டி இந்த Pluto அப்படிங்கிற பிளானட்டை கண்டுபிடிச்ச சமயத்துல இந்த Pluto அப்படிங்கிற கிரகம் நம்ம நெப்டியூன் சைஸுக்கு ஈக்குவலா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாங்க. ஆனா வருடங்கள் போக போக தான் தெரிஞ்சது இந்த நெப்டியூன் பிளானட்டோடைய ஒரிஜினல் சைஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வகையில் இந்த Pluto அப்படிங்கிற பிளானட் நம்ம பூமியை சுத்தி வரக்கூடிய நிலவை விட இது ரொம்ப சின்னதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறாங்க. அதை உறுதியும் படுத்துறாங்க. ஸோ நம்ம பூமியை சுத்தி வரக்கூடிய நிலவோடைய டயாமீட்டர், அதோடைய விட்டம் அப்படிங்கிறது மூவாயிரத்தி நானூத்தி எழுபத்தி நாலு டயாமீட்டர் விட்டம் கொண்டது தான் நம்மளுடைய நிலவோடைய சைஸ் அப்படிங்கிறது. அதுவே இந்த Pluto பிளானட்டோடைய அதோடைய விட்டம், அதோட டயாமீட்டர் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஆறு டயாமீட்டர் விட்டம் கொண்டது தான் Pluto பிளானட்டோடைய சைஸ் அப்படிங்கிறது. ஆல்மோஸ்ட் நம்ம நிலவை விட சின்னது தான். ஸோ இந்த அளவுக்கு சின்னதா இருக்கிற காரணத்தினாலேயே இந்த Pluto பிளானட்டை நம்மளுடைய சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் பட்டியலில் இருந்து தூக்குறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணமா இருந்திருக்கு. நம்ம நிலவோட சின்ன சைஸா இருக்குல்ல, அந்த ஒரு ரீசன் தான். இதை தாண்டி இந்த கிரகம் அப்படிங்கிறது நம்ம சூரியனை சுத்தி வரக்கூடிய அந்த சுற்றுப்பாதை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு நீள்வட்ட பாதையை கொண்டு இருக்குது. அண்ட் கொஞ்சம் டெல்ட் ஆகியும் சுத்திட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். மற்ற கிரகங்களும் கொஞ்சம் டெல்ட் ஆகி தான் சுத்துது, ஆனா இது ரொம்ப எக்ஸ்ட்ராவே டெல்ட் ஆகி சுத்துதுன்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஒரு ரீசனாலேயே இந்த Pluto அப்படிங்கிற பிளானட் அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் ஒரு பர்த்டே கூட நம்ம கண்டுபிடிச்சதுல இருந்து கொண்டாடல அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஒரு பர்த்டே கூட கொண்டாடல அப்படின்னா அது இன்னும் ஒரு தடவை கூட நம்ம கண்டுபிடிச்சதுல இருந்து சூரியனை சுத்தி முழுசா வலம் வரல அப்படின்னு சொல்றாங்க. இந்த Pluto பிளானட்டோடைய அந்த சுற்றுப்பாதை, சூரியனை சுத்தி வரக்கூடிய அந்த சுற்றுப்பாதைங்கிறது அப்போ அப்போ நம்ம நெப்டியூனுடைய சுற்றுப்பாதைக்குள்ளே வந்துட்டு போகும். இப்படி நெப்டியூனுடைய சுற்றுப்பாதைக்குள்ள வந்துட்டு போறதையும் தாண்டி நம்ம Pluto கிரகம் அப்படிங்கிறது நம்ம சூரியனை ஒரு தடவை சுத்தி முழுசா வலம் வர்றதுக்கு இருநூற்றி நாற்பத்தி எட்டு வருஷங்கள் ஆகுமா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல இந்த கிரகத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த டெலஸ்கோப் மூலமா அந்த சிறுவன் இளைஞன் அப்படிங்கிறவர் கண்டுபிடிச்சாரு. ஸோ அப்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் அதோடைய ஃபர்ஸ்ட் பர்த்டே கொண்டாடவே இல்லை. ஸோ பூமியோட இருநூத்தி நாற்பத்தி எட்டு வருஷம் தான் இந்த ப்ளூட்டோவுடைய ஒரு வருஷமா வந்து கன்சிடர் செய்யப்படுது. ஸோ Pluto பிளானட்ல மட்டும் நம்ம மனிதர்களாக நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்மளோட ஃபர்ஸ்ட் பர்த்டேயே நம்மளோட பேரம்பத்தியை தான் கொண்டாடுவாங்க போலயே. இதுக்கப்புறமா இந்த Pluto பிளானட்டை பத்தி நம்மளோட சயின்டிஸ்டுகள் நிறைய ரிசர்ச்கள் பண்ணாங்க. அந்த ரிசர்ச்களுடைய முடிவு அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப பெரிய ஷாக்கிங்கா இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த Pluto பிளானட்டோடைய அந்த கிராவிட்டி அண்ட் மேக்னெட்டிக் ஃபீல்ட் அப்படிங்கிறது ரொம்ப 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 வீக்கா இருக்கு அப்படிங்கிற விஷயத்த வந்து கண்டுபிடிக்கிறாங்க.
இதன் காரணமா இந்த Pluto பிளானட்ல போய் நம்ம ஒரு மனுஷனை வந்து இறக்குறோம் அப்படின்னா நம்ம பூமியை ப்ளூட்டோவோட கம்பேர் பண்ணும்போது அங்க கிராவிட்டி அப்படிங்கிறது ரொம்ப வீக்கா இருக்க காரணத்தினால பூமியில ஒரு மனிதனோட வெயிட் நூறு கிலோ இருக்குன்னா அங்க அவரை கொண்டு போய் இறக்கணும்னு அவரோட வெயிட் அப்படிங்கிறது வெறும் ஆறு கிலோ தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்ம பூமியில இருந்துகிட்டு ஜிம்முக்கு போயிட்டு வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்படுறவங்க எல்லாரையும் அங்க கொண்டு போய் விட்டா ஜஸ்ட் வெறும் ஆறு கிலோ தான் இருப்பாங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஜிம்முக்கு போற காசு எல்லாம் கொஞ்சம் மிச்சமாகும். ஆனா நம்மளால அங்க போயிட்டு ரிட்டர்ன் தான் வர முடியாது. கிராவிட்டி அப்படிங்கிறதும் இந்த பிளானட்ல ரொம்ப வீக்கா இருக்கிறதையும் தாண்டி அதோடைய மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிங்கிறதும் வீக்கா இருக்கிறதுனால இந்த கிரகத்தோடைய அந்த மையப்பகுதி கோர் அப்படிங்கிறது ஒரு ராக்கா மாறிடுச்சு கூல் டவுன் ஆகி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பாறையா மாறிடுச்சு கம்ப்ளீட்டா அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்கள் வந்து கெஸ் செய்யப்படுது. என்னதான் அதோட மையப்பகுதி அப்படிங்கிறது ஒரு பாறையா மாறி இருந்தாலும் அதுக்கு மேல இருக்கக்கூடிய பகுதி அப்படிங்கிறது ஐஸ், அதுக்கப்புறம் தண்ணி, இது ரெண்டும் சேர்ந்து ஒரு கலவையா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்றாங்க. இப்போதைக்கு கன்ஃபார்ம் செய்யப்படலை, பட் இருந்தாலும் அப்படி இருக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் செய்யப்படுது சயின்டிஸ்டால. அதுக்கப்புறம் அதோடைய சர்ஃபேஸ் நிலப்பகுதி அப்படின்னு எடுத்துக்கிட்டா ரொம்ப வந்து திக்கா இருக்கக்கூடிய ரொம்ப ஸ்ட்ராங்கா நிலப்பகுதியில் இருக்கக்கூடிய தரை அப்படிங்கிறது எப்படி இருக்குமோ நம்ம பூமியில எப்படி இருக்குமோ அதே மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கான தடிமனான ஐசால் கவர் செய்யப்பட்ட ஒரு தரைப்பகுதி தான் இந்த Pluto பிளானட்டுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த Pluto பிளானட்டை பார்த்த உடனே நம்ம கண்களுக்கு கவரக்கூடிய விஷயம் என்னன்னா அந்த Pluto பிளானட்ல இருக்கக்கூடிய அந்த ஹார்ட் ஷேப்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். நானும் ஒரு கிரகம் தான்ப்பா, என்னையே கொஞ்சம் கூட்டத்தில் சேர்த்துக்கோங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு Pluto கிரகம் நம்மளுக்கு அன்பை வாரி வழங்குற மாதிரி அந்த ஹார்ட் ஷேப்ல இருக்கக்கூடிய ஒரு பகுதி அப்படிங்கறத அந்த இமேஜ்ல நம்மளால பார்க்க முடியும். Pluto அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூகுளில் சர்ச் பண்ணாலும் அந்த ஹார்ட் ஷேப்ல இருக்கக்கூடிய அந்த பகுதியை நம்ம பார்க்க முடியும். இந்த பகுதி என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க அப்படின்னா மீத்தேன் மற்றும் நைட்ரஜன் இது ரெண்டும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு ஐசால் கவர் செய்யப்பட்ட ஒரு பகுதியாக தான் இந்த ஹார்ட் ஷேப்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு பகுதி இந்த ப்ளூட்டோல இருக்கலாம், அப்படிதான் இது அமைஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. இந்த கிரகத்தோடைய அந்த சர்ஃபேஸ் அப்படிங்கிறது ஸ்மூத்தான சர்ஃபேஸா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க சயின்டிஸ்டுகள். அதாவது எந்த ஒரு எரிகற்களாலையும் அதிகமாக தாக்கப்படாத ஒரு கிரகமா இந்த Pluto அப்படிங்கிற இந்த பிளானட் இருக்கு. அப்கோர்ஸ் அதுக்கு காரணம் இது ரொம்ப தூரத்தில் இருக்கிறதுனாலே அது அப்படி இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கொஞ்சம் ஸ்மூத்தான சர்ஃபேஸ் இருந்தாலும் கூட அந்த சர்ஃபேஸ்க்குள்ள நிறைய பனிப்பாறைகள் இருக்கிற விஷயத்தையும் சயின்டிஸ்டுகள் கண்டுபிடிக்கிறாங்க. இந்த பனிப்பாறைகள் அப்படிங்கிறது உருகக்கூடிய வாய்ப்புகளும் அங்க இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த Pluto கிரகம் எப்பமெல்லாம் சூரியனுக்கு கொஞ்சம் அருகில வருதோ அந்த சமயங்கள் எல்லாம் அந்த பனிப்பாறைகள்லாம் உருகி வளிமண்டலம் அப்படிங்கிறது கிரியேட் ஆகுமா. மொத்த Pluto பிளானட்லயும் அந்த வளிமண்டலம் அப்படிங்கிறது கிடையாது. பட் ஆனா ஒரு சில இடங்கள்ல இந்த மாதிரி சூரியனுக்கு பக்கத்துல இந்த Pluto அப்படிங்கிற பிளானட் வரும்போது அந்த பனிப்பாறைகள் அந்த வெப்பத்தின் காரணமா உருகி அது மேகங்களா மாறி அது அந்த வளிமண்டலத்தை உருவாக்கும் சொல்றாங்க. அதுக்கப்புறமா திரும்ப அந்த வளிமண்டலங்கள் அந்த மேகங்கள் அப்படிங்கிறது திரும்ப மழையா பொழியுமா, அதுவும் நைட்ரஜன் ஐஸ் அப்படிங்கிற அந்த ஒரு மழையா பொழியும் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு சைக்கிளை வந்து ரிப்பீட் ஆகி நடந்துட்டே இருக்கும். எப்பமெல்லாம் சூரியனுக்கு பக்கத்துல வருதோ அந்த விஷயம் நடக்கும், எப்பெல்லாம் சூரியன் விட்டு வெளியே போகுதோ அது எப்பவுமே வந்து பனிப்பாறையா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம சூரியன்ல இருந்து கிட்டத்தட்ட எழுநூறு கோடி கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் இந்த Pluto அப்படிங்கிற பிளானட் இருக்கிறதுனாலேயே இந்த Pluto பிளானட்ல இருந்து நம்ம சூரியனை வந்து நிலவு போல தான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நம்ம சூரியன் அப்படிங்கிறது நம்ம பூமியில இருந்து ஒரு சாயங்கால நேரம் ஒரு ஆறரை ஒரு ஏழு மணி டைம்ல நம்ம சூரியனை வந்து எப்படி பார்ப்போம், கொஞ்சம் மங்கலா அப்படியே அந்த இருள் சூழ்ந்து பார்ப்போம்ல. ஸோ அதே மாதிரியான ஒரு விஷயம் தான் இந்த pluto கிரகத்துல பகல் பொழுதே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஆறு மணி ஆறரை ஏழரை அந்த டயத்துல நம்ம பூமி எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஒரு விஷயம் தான் இங்க இருக்கும் சொல்றாங்க. நிலவு மாதிரி தான் நம்ம சூரியன் அப்படிங்கிறது அங்க வெளிச்சத்தை கொடுக்கும் சொல்றாங்க. அதுக்கு காரணம் இந்த டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது தான். இது எல்லாத்துக்கும் மேல ஆச்சரியமான ரொம்ப வினோதமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த pluto கிரகம் நம்ம பூமி மாதிரி ஆன்டி கிளாக் வைஸா சுத்தாம, அதாவது வலம் இருந்து இடப்புறம் நம்ம பூமி அப்படிங்கிறது ஆன்டி கிளாக் வைஸா சுத்திட்டு இருக்கு. அதுக்கு நேர் ஆப்போசிட்டா இடமிருந்து வலப்புறமா ரெட்ரேட் ரொட்டேஷன்ல இந்த pluto அப்படிங்கிற பிளானட் அப்படிங்கிறது சுத்திட்டு இருக்கு அப்படிங்கிறத விட உருண்டுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு ரீசன் பாத்தீங்கன்னா நம்ம யுரேனஸ் பிளானட்டை பொறுத்த வரைக்கும் நைன்டி எயிட் டிகிரி வந்து சாய் கோணத்துல வந்து சுத்திட்டு இருக்கு, உருண்டுட்டு இருக்கு. அதுவும் அதே மாதிரி நம்ம பூமி அப்படிங்கிறது வெறும் இருபத்தி மூணு டிகிரி அப்படிங்கிற அந்த ஒரு சாய் கோணத்துல தான் நம்ம பூமி அப்படிங்கிறது சுத்திட்டு இருக்கு, நம்ம சூரியனை சுத்தி வந்துட்டு இருக்கு. ஆனா இந்த pluto அப்படிங்கிற பிளானட் பாத்தீங்கன்னா நூத்தி இருபது டிகிரி சாய் கோணத்துல அங்க பிரதேசனம் பண்ணிட்டு இருக்குன்னே சொல்லலாம் ஸ்பேஸ்ல. அதாவது நம்ம யுரேனஸ் மாதிரி. ஸோ நம்ம சூரியனை படுத்துக்கிட்டே உருண்டுகிட்டே நம்ம Pluto planet அப்படிங்கிறது சுத்தி வந்துட்டு இருக்காப்ல. நம்மள அந்த சேட்டை பிடிச்ச பையன் சொல்லுவோம்ல, அதே மாதிரி இந்த Pluto planet கூட இந்த ஸ்பேஸ்ல இருக்கக்கூடிய பருப்பொருட்கள்லேயே கொஞ்சம் வித்தியாசமா உருண்டுகிட்டே நம்ம சூரியனை கெத்து காமிச்சு சுத்திட்டு இருக்கே. கொஞ்சம் சேட்டை பிடிச்ச பையன் தான் போல. இந்த pluto அப்படிங்கிறது ஒரு கிரகம் இல்லை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ரீசனுக்கு ஒரு காரணமா இருக்கிறது இந்த Pluto planet சம்பந்தமா முன்வைக்கப்பட்ட ஒரு தியரியும் ஒரு காரணமா இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆரம்பத்துல இந்த யுரேனஸ் அப்படிங்கிற இந்த பிளானட்டை சுத்தி ஒரு நிலவு வந்து வலம் வந்ததாகவும், அந்த நிலவு அப்படிங்கிறது யுரேனஸோடைய அந்த ஈர்ப்பு விசையில இருந்து தப்பிச்சு போய் அதுக்கப்புறம் அது சூரியனை சுத்தி வலம் வந்துட்டு ஒரு கிரகம் மாதிரி இருந்ததாகவும், அந்த கிரகம் அப்படிங்கிறது இந்த pluto தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரால வந்து ஒரு தியரியா முன்வைக்கப்படுது. இதுக்கு ஏத்த மாதிரி இதை வந்து உண்மை அப்படிங்கிறதுக்கு உறுதிப்படுத்துறதுக்கு ஏத்த மாதிரியே ப்ளூட்டோவை பத்தி கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது இந்த pluto அப்படிங்கிற இந்த பிளானட் அப்படிங்கிறது நம்ம ஹைப்பர் பெல்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஹைப்பர் பெல்ட்டுக்கு கொஞ்சம் உள்ளேயே இந்த Pluto planet இருக்கிறத நோட் பண்றாங்க. அதாவது நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த ஹைப்பர் பெல்ட் அப்படிங்கிறது ரொம்ப தொலைவில் இருக்கு. ஸோ அந்த தொலைவில் இருக்கக்கூடிய அந்த ஹைப்பர் பெல்ட்டுக்குள்ள தான் இந்த pluto அப்படிங்கிற அந்த பிளானட் அப்படிங்கிறது அதோட சுற்றுப்பாதை அப்படிங்கிறது அந்த அளவுக்கு ரொம்ப தொலைவில் இருக்கு. ஸோ அதையும் தாண்டி நம்ம pluto பிளானட்டை சுத்தி மொத்தமா ஐந்து நிலவுகள் வலம் வருது அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த ஐந்து நிலவுகள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷேரன், நிக், ஸ்டிக், ஹைட்ரா, ஹைப்ரஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஐந்து நிலவுகள் இருக்கு. இல்ல ஷேரன் சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு நிலவு தான் இந்த ப்ளூட்டோவுடைய மிகப்பெரிய ஒரு நிலவா இப்போ வரைக்கும் வந்து சொல்லப்படுது. நம்ம பூமியை சுத்தி வரக்கூடிய நிலவை விட சின்ன சைஸ் தான் இந்த pluto. அப்படி இருந்தும் கூட இது அஞ்சு நிலவு வச்சிருக்கு. எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் டிஃபரெண்டாவே கொஞ்சம் வினோதமாவே கெத்து காமிச்சிட்டே இருக்குல்ல இந்த பிளானட். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அந்த ஐந்து நிலவுகளும் அப்படிங்கிறது இந்த ப்ளூட்டோவுக்கு சொந்தமானது இல்லை அப்படின்னு சொன்னா அவங்களால நம்ப முடியுதா? ஸோ சயின்டிஸ்டுகளும் இந்த மாதிரி விஷயத்தை வந்து ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிக்கும் போது அவங்களுக்கு இது வந்து அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. இந்த pluto பிளானட்டை சுத்தி வரக்கூடிய அந்த ஐந்து நிலவுகளும் இந்த ப்ளூட்டோவுக்கு சொந்தமானது கிடையாது. ஸ்பேஸ்ல விண்வெளியில அங்கங்கன்னு சுத்திட்டு இருந்ததை இந்த Pluto planet அப்படிங்கிறது அதோட ஈர்ப்பு விசையை பயன்படுத்தி அது பிடிச்சு இழுத்து வச்சு ஒரு நிலவுகளா தன்னுடைய நிலவுகளா மாத்திக்கிச்சு இந்த ஐந்து நிலவுகளையும். அப்படி இருந்தாலும் இந்த Pluto பிளானட்டோடைய அந்த ஈர்ப்பு விசை அப்படிங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது.
இந்த Pluto பிளானட்டோட ஈர்ப்பு விசை ரொம்ப வீக்கானது. எந்த அளவுக்கு வீக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிளானட் அப்படிங்கிறது அதை சுற்றி ஐந்து நிலவுகளை வந்து அது வந்து கட்டுப்படுத்தி வச்சிருக்கல, அதோட ஈர்ப்பு விசை மூலமா இழுத்து பிடிச்சி வச்சிருக்கல. ஸோ இந்த நிலவுகள்ல மிகப்பெரிய ஒரு நிலவா சொல்லப்படுறது அந்த ஷேரன் சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு நிலவு தான். ப்ளூட்டோவுடைய அந்த ஷேரன் அப்படிங்கிற நிலவு டைடலா Pluto பிளானட்டோட அந்த ஷேரன் அப்படிங்கிற நிலவு லாக் ஆயிருக்கு. அதாவது நம்மளோட பூமியோட சேர்ந்து நம்ம நிலவு அப்படிங்கிறது டைடலா லாக் ஆகி எப்பவுமே அதோட ஒரு பக்கத்தை எப்படி பூமிக்கு காமிச்சிட்டு இருக்கோ அதே மாதிரி இந்த ஷேரன் அப்படிங்கிற நிலவும் Pluto பிளானட்டுக்கு அதோட ஒரு பக்கத்தை காமிச்சிட்டு இருக்கோம், அது டைடலா லாக் ஆயிருக்கிறதுனால. ஆனா இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, எப்படி இந்த ஷேரன் அப்படிங்கிற அந்த மூணு அப்படிங்கிறது Pluto பிளானட்டோட டைடல் லாக் ஆகி எப்பவுமே அதோட ஒரு பக்கத்தை Pluto காமிச்சிட்டு இருக்கோம், அதே மாதிரி தான் இந்த Pluto பிளானட்டும் இந்த ஷேரன் அப்படிங்கிற நிலவோட டைடலா லாக் ஆயிருக்கு இந்த ஷேரன் நிலவோட அந்த ஈர்ப்பு விசை காரணமா. ஸோ இதை வந்து பைனரி பிளானட்ஸ், அதுக்கப்புறம் பைனரி சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே ஒன்னோட ஒன்று டைடலா லாக் ஆயிருக்கு. ஒரு பக்கத்தை தான் மாத்தி மாத்தி எப்பவுமே காமிச்சிட்டு இருக்கோம். சிம்பிளா சொல்ல போனா நீங்க Pluto பிளானட்ல போய் இறங்குன உடனே நீங்க ஷேரன் நிலவை பாக்குறீங்க அப்படின்னா எப்பவுமே அதோட ஒரு பக்கத்தை தான் பார்க்க முடியும். அதே மாதிரி நீங்க ஷேரன் நிலவுல போய் தர இறங்குனதுக்கு அப்புறம் ப்ளூட்டோவுடைய ஒரு பக்கத்தை மட்டும் தான் நீங்க எப்பவுமே பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஒன்னோட ஒன்று டைடலா லாக் ஆயிருக்கு. ஸோ இதுக்கு காரணம் அப்படிங்கிறது அந்த Pluto பிளானட்டோடைய அந்த ஈர்ப்பு விசை அப்படிங்கிறது கொஞ்சம் வீக்கா இருக்கிறதுனால தான் இந்த நிலவோட ஈர்ப்பு விசையோட சேர்ந்து அது லாக் ஆயிருக்கு. தன்னுடைய ஒரு நிலவோட சிறைப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு பிளானட் அப்படின்னா அது இந்த Pluto planet அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ Pluto அப்படிங்கிற அந்த பிளானட் அதோட நிலவோட சிறைப்பட்டு டைடலா லாக் ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பட் என்னதான் இவ்வளவு மர்மங்களும் இவ்வளவு வித்தியாசங்கள் வினோதமா இந்த Pluto planet சுத்தி இருந்தாலும் கூட ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டத்துக்கு அப்புறம் நம்ம ஐஏயு பாத்தீங்கன்னா சூரிய வம்ச படத்துல சரத்குமார் எப்படி வந்து போட்டோ எடுக்கும்போது ஒதுக்கி வச்சாங்களோ அதே மாதிரி நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் பட்டியலில் இருந்து நம்ம Pluto வந்து ஒதுக்கி வச்சுட்டாங்க, புறக்கணிச்சிட்டாங்க. ஸோ Pluto planet வந்து ஒரு கிரகம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஐஏயு வந்து அறிவிச்சிருச்சு ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டத்துக்கு அப்புறம். ஸோ இந்த கிரகம் அப்படிங்கிறது ஒரு குறுங்கோள், அதாவது சிறுகோள் அப்படிங்கிற அந்த பட்டியலில் வந்து சேர்த்துட்டாங்க. பட் நம்ம நைன்டி கிட்ஸோடைய மெமரிஸ்ல ஏகப்பட்ட விஷயங்கள் அவங்களுடைய காலங்களில் நிறைய மெமரிஸா இருந்திருக்கலாம். அந்த மெமரிஸ்கள்ல ஒன்று தான் ஸ்கூல்ல இந்த படிக்கும் போது இந்த Pluto அப்படிங்கிற பிளானட்டும் ஒரு கிரகங்கள்ல ஒன்னா நம்ம சூரிய குடும்பத்தில் இருந்துச்சு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை படிச்சதும் நைன்டி கிட்ஸோட மெமரிஸ்கள்ல இந்த Pluto அப்படிங்கிறது ஒரு கிரகமா இருந்துச்சுப்பா ஒரு காலகட்டத்தில் நாங்களா படிக்கும் போது அப்படின்னு அந்த மெமரிஸ்ல ஒரு அழகான மெமரிஸ்கள்ல இந்த Pluto ஒன்று இடம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த Pluto பிளானட்டை பத்தி சமீபத்தில் நிறைய ரிசர்ச்கள்லாம் பண்ணாங்க. அந்த ரிசர்ச்சோட ரிசல்ட் அப்படிங்கிறது நிறைய இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு கொடுத்துச்சு. ஸோ இந்த வீடியோ ரொம்ப லாங்கா போறதுனால இதோட நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோட பார்ட் டூ இந்த Pluto பத்தி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பார்ட் டூ வேணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களோட ஆர்வம் எந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான். மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் இதே மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம Sekar Vision சேனலை இன்னும் கூட சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாம பாருங்க. மற்ற வீடியோஸை பார்க்கணும்னா மேலே ஐகால் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க நண்பா. இந்த வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க நண்பா. அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.